நீங்களும் விட்டு விட்டீர்களால் என்னை போல் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். இதுவரைக்கும் விடாமல் வைத்துக் கொண்டிருந்தவர்கள் ஏதாவது லாபத்தை பெற்றுக்கொண்டார்களா? பெற்றுக்கொள்ளவில்லை. நான் அப்படி சமைத்து வைத்த லட்சுமி என்னை இந்த நிலையில் தூக்கிவிட்டது என்றாலோ லட்சியம் தூக்கிவிடவில்லை. என்னை இந்த இடத்திற்கு தூக்கிவிட்டது யாதெனில், அக்காலத்திலே எனக்கு தெரிவிக்க வேண்டியதை தலை வேறுண்டோ என தேடித்தொண்டு எனது உரிமை என்னும் தொடக்கமுறை பதிகத்திலும் விண்ணப்பித்திருக்கிறேன். மேலும் அவர் தெரிவித்த உண்மை பெருநெறி ஒழுக்கத்தில் கருணையும் சேவையே பொருள் என காணும் காட்சி பெறுகின்றதால் என்னை ஏறா நிலை மீறி மிசை ஏற்றிவிட்டு அதில் தயவு என்னும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது. அந்த தயவுக்கு உரிமை வர வேண்டும். அந்த உரிமை இருந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால்தான் பெரிய நிலைமை ஏறலாம். இப்போது என்னுடைய அறிவு அண்டாங்களுக்கும் அப்பாலும் கடந்திருக்கிறது. அது அந்த உரிமைகளால் வந்தது. நீங்கள் என்னை போல் உரிமையுடன் இருங்கள். என்னிடம் என்னிடத்தில் ஒருவன் வசப்படாத முரட்டுத்தனமாய் எப்படி இருந்தாலும் அவனுக்கு நல்ல வார்த்தை சொல்லுவேன், மிரட்டி சொல்லுவேன், தண்டன் இருந்து சொல்லுவேன், அல்லது பொருளை கொடுத்து வசப்படுத்துவேன், அல்லது ஆண்டவரை நினைத்து பிரார்த்தனை செய்வேன். இப்படி எந்த விதத்திலாவது நல்வழிக்கு வர செய்து விடுவேன். நீங்கள் எல்லோரும் இப்படி செய்தல் வேண்டும். ராத்திரி கூட நான் இல்லாமல் இந்த ஜனங்கள் கொஞ்ச நேரம் இருக்க மாட்டார்கள் என்று ஆண்டவரிடத்திலே விண்ணப்பித்துக் கொண்டேன். அது இங்கே இருக்கிற ஜனங்கள் பற்றி மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஜனங்களையும் குறித்து விண்ணப்பித்துக் கொண்டேன். ஏன் அப்படி ஆண்டவரிடத்திலே விண்ணப்பித்துக் கொண்டேன் என்றால், எல்லோரும் சகோதரர்கள் ஆதலாலும் இயற்கை உண்மை ஏகதேசங்கள் ஆதலாலும் நான் அங்கனும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை உரிமையை வைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது நீங்கள் இதுவரைக்கும் ஒழுக்கத்துக்கு வராமல் எவ்வளவு தாழ்ந்த மனுஷியாக இருந்தாலும் சாலைக்கு போக கொஞ்ச தூரம் இருக்கிறது. அதற்குள்ளாக நீங்களும் நல்லொழுக்கத்துக்கு வருவது கூட மற்றவர்களையும் நமது ஒழுக்கத்துக்கு வரும்படி எந்த தந்திரமாக செய்து நம்ம நம்மவர்களாக்கி கொள்ள வேண்டியது. நீங்கள் கொஞ்ச தினத்துக்கு அப்படி செய்து கொண்டிருங்கள். நான் ஆண்டவரிடத்திலே இவ்வுலகத்தில் உள்ள எல்லா ஜீவனுடைய நன்முறையை பிரார்த்தித்தும் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டு வருகிறேன். ஆதலால் நீங்கள் அப்படி செய்து கொண்டிருங்கள். சமயம் தவிர மதங்களில் உள்ள வேதாந்தி சித்தாந்தி என்று பெயரிட்டு கொண்ட பெரியவர்களும் உண்மை அறியாது சமயவாதிகள் போலவே ஒன்று கிடக்க ஒன்று உளறுகிறார்கள். ஆதலால் நீங்கள் அது ஒன்றையும் நம்ப வேண்டாம். எவைகளும் தெய்வத்தை புறமாக புறப்பட சொல்லவில்லை. தெய்வத்தை தெரிந்து கொள்ளாது இவ்வுலகத்தார் என்னை தெய்வம் என சூட்டுகின்றார்கள். ஐயோ, நாம் சகோதரர்கள் தெய்வத்தை தெரிந்து கொள்ளாத அல்லவா நம்மை சுட்டுகிறார்கள் என்று நான் உள்ளும் புறமும் பரிதாபப்பட்டு கொண்டிருந்தேன், இருக்கிறேன், இருப்பேன். தெய்வத்தை ஏன் தெரிந்து கொள்ளவில்லை என்றால், ஒரு பதார்த்தத்தை அறிவுறுத்தலாது அந்த பதார்த்தத்தை.